ஒரே மாதத்தில் பன்னிரண்டு மாநிலங்களில் உள்ள இருபத்தொன்று இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்காங்க சென்னையை சேர்ந்த பெண் ஐடி ஊழியர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்திற்கு ஒரு காதல் தோல்விதான் காரணம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள பல இடங்களுக்கு கடந்த ஒரு மாதமாக மின்னஞ்சல் மூலம் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. மர்ம நபர் அனுப்பியிருந்த மின்னஞ்சலில் உண்மை சம்பவத்தை தொடர்புபடுத்தி வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த காரணத்தினால் காவல்துறையினரும் வெடிகுண்டு நிபுணர்களும் உயிரை பணைய வைத்து சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்திற்கும் நான்தான் காரணம் என கூறி மீண்டும் ஒரு மின்னஞ்சலை அனுப்பியுள்ளார். போலீசார் சைபர் கிரைம் உதவியுடன் அந்த மர்ம நபர் யார் என்று விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள ரனே ஜோஷில்தா என்ற பெண் ஐடி ஊழியர்தான் இதற்கு காரணம் என்று போலீசார் கண்டுபிடித்தனர். போலீசார் அந்த பெண்ணிடம் விசாரித்த போது பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தன. ரனே ஜோஷில்தா அவர் வேலை பார்க்கும் இடத்தில் டேவிட் என்ற ஒரு பையனை ஒருதலையாக விரும்பியிருக்கிறார். ஆனால் டேவிட் ரனே ஜோஷில்தாவின் காதலை மறுத்து அவர் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான ரனே ஜோஷில்தா காதலனை பழிவாங்க அவரது டெக்னாலஜி அறிவை பயன்படுத்தி டேவிட் பெயரிலிருந்து டார்க் வெப் மூலமாக நாட்டின் பல இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நாட்டை அதிர வைத்த வெடிகுண்டு மிரட்டல் வழக்கில் சென்னையை சேர்ந்த பெண் ஐடி ஊழியர் கைது செய்யப்பட்டு இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.